ஜங் ஜங் மகாராஜா பிரதிபந்திபுரம் என்ற நாட்டின் மகாராஜா. ஆனா இவருக்கு புலி மகாராஜா அப்படின்ற இன்னொரு பெயரும் இருக்கு. ஏன் அப்படின்னு தெரிஞ்சுக்க முழுமையா கேளுங்க. எல்லாருக்கும் வணக்கம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் கலை. இந்த மண்ணில் பிறந்த எல்லோருமே ஒரு நாள் இறந்துடுவாங்க அப்படின்னு எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். அதுபோல ஜங் ஜங் மகாராஜா பிறந்ததும் ஜோசியர்கள் நேர காலத்தை வைத்து வாழ்க்கையை பற்றி எடுத்து சொல்றாங்க. இந்த குழந்தை வீராதி வீரனாகவும் சூராதி சூரனாகவும் தீராதி தீரனாகவும் விளங்குவான். ஆனால் அப்படின்னு ஒரு பிரேக் எடுத்துட்டு திரும்ப சொல்றாரு, இந்த ஜாதகனுக்கு ஒரு காலத்துல மரணம் நேரிடும் அப்படின்னு சொல்றாரு. அந்த சமயத்துல அங்க ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடந்தது. பிறந்த 10 தினங்களே ஆன ஜங் ஜங் என்ற குழந்தையின் வாயிலிருந்து ஒரு ஆச்சரியமான வார்த்தைகள் அந்த அறை முழுக்க ஒலிச்சது. பிரகஸ்பதிகளே அப்படின்ற வார்த்தை. எல்லாரும் ஒரு நிமிஷம் அப்படியே பிரமிச்சு போயிட்டாங்க. ஒருவரை ஒருவர் முகத்தை பார்த்துக்கிறாங்க. நான் தான் பேசினேன் பிரகஸ்பதிகளே அப்படின்னு மீண்டும் ஒரு சத்தம் கேட்குது. ஆமா, அந்த குழந்தையின் சத்தம்தான். அந்த குழந்தையின் முகத்தை உற்று பார்க்கிறாரு அந்த ஜோசியர். பிறந்தவர் யாவரும் இறந்துதான் தீர வேண்டும். அதற்கு நீங்கள் என்ன ஜோசியம் சொல்வது? மரணம் என்பது எந்த விதத்தில் நேரும் என்று சொன்னால் ஒரு அர்த்தம் உண்டு அப்படின்னு அந்த ஜங் ஜங் மகாராஜா சொன்ன வார்த்தைகளை கேட்டதும் அங்கே உள்ள யாராலையும் நம்பவே முடியல. என்னடா இது, 10 தினங்களே ஆன குழந்தை இப்படியா பேசுது அப்படின்னு எல்லாரும் ரொம்பவே ஸ்தம்பித்து போயிட்டாங்க. அதற்கு அந்த ஜோசியர் சொல்றாரு, ரிஷப லக்கணத்தில் யுவராஜா பிறந்ததால் ரிஷபத்துக்கும் புலிக்கும் பகை, ஆகையினால் புலியினால் மரணம். அந்த ஜோசியர் சொல்ல இதை கேட்ட அந்த ஜங் ஜங் மகாராஜா புலிகள் சாக்கிரதை அப்படின்னு சொல்றாராம். அன்றைய ஒரு நாள் நடந்த அந்த அதிசயம் யுவராஜா வளர வளர கதை கதையா பேசப்படுது. உடனே ஜங் ஜங் மகாராஜா புலியால் ஆபத்து வரும் அப்படின்றதால அதற்கு முன்னாடி அந்த புலியை நான் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி காட்டுக்குள்ள போய் வேட்டையாடி ஒரு புலியை கொண்டு வந்து அந்த ஜோசியரை கூப்பிட்டு அந்த புலியை காட்டி, இப்போது நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு. மகாராஜா, நீங்க இது போல 99 புலிகளை கொன்றுடலாம், ஆனால் 100வது புலி விஷயத்தில் ஜாக்கிரதையும் இருக்கணும். சரி, 100வது புலியை நான் கொன்றுட்டா நீங்க என்ன செய்வீங்க அப்படின்னு மகாராஜா கேட்க, 100வது புலியை நீங்கள் கொன்றுவிட்டால் என்னுடைய ஜோசிய புத்தகங்கள் எல்லாத்தையும் கிழித்து விட்டு நெருப்பில் வைத்துவிட்டு வேறு வேலையை பார்த்துக் கொள்கிறேன் அப்படின்னு அந்த ஜோசியர் சொல்றாரு. பிரதிபந்திரம் சம்ஸ்தானத்துக்கே ஒரு அறிவிப்பு வருது. மகாராஜாவை தவிர வேறு யாரும் புலியை வேட்டையாடக்கூடாது அப்படின்னும், தப்பி தவறி யாராவது புலி மேல கல் எரிஞ்சா கூட அது ராஜ துரோகமா கருதி அவங்களோட சொத்துக்கள் எல்லாமே பறிக்கப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு.
நாட்டில் உள்ள எந்த வேலைகளையும் செய்யாம இரவு பகலா புலிய வேட்டையாடுறதுன்னு மட்டும் கவனம் செலுத்துறாரு. ஒவ்வொரு முறையும் கடினமான போராட்டத்துக்கு பிறகு 60 புலிகளை கொன்றுறாரு. ஆனா அதுக்கு மேல அந்த நாட்டுல புலி இல்லாததால மிகப்பெரிய யோசனை செய்து அதை அமைச்சர்கிட்ட சொல்றாரு. தான் விரைவில் திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னும், அதுவும் மணப்பெண் புலிகள் அதிகம் உள்ள நாடாக இருக்கணும் அப்படின்னும். தீவிர தேடுதலுக்கு பிறகு புலிகள் அதிகம் உள்ள சமஸ்தானத்திலிருந்து ஒரு பெண் கண்டுபிடிச்சு திருமணம் செய்து கொள்றாரு. அடிக்கடி தன் மாமனார் வீட்டுக்கு செல்லும் போதும் 5-6 புலிகளை கொன்று மொத்தம் 99 புலிகளின் தோள்களால அரண்மனையை அலங்கரிக்கிறாரு. கடைசியில 100க்கு 1 தேவை அப்படின்ற மாதிரி இருக்க நிலைமையில தன் மாமனார் நாட்டிலையும் புலிகள் இல்லாம போயிடுச்சு. கடைசியில ஒரு புலிக்காக மகாராஜா தேடி தேடி அலுத்து போய் ஒரு காட்டிலேயே தங்கிட்டாரு. இப்படியே இருந்தா நாட்டின் நிலைமை ரொம்ப மோசமா போயிரும் அப்படின்றதால அமைச்சர் ஒரு முடிவு பண்றாரு. பல நாட்களா அடைத்து வைத்த ஒரு வயதான புலிய மகாராஜா இருப்பிடத்துல கொண்டு போய் விட்டுட்டு மறைஞ்சு நின்னு பாக்குறாரு. மகாராஜாவும் அந்த புலிதான் தான் கொல்ல வேண்டிய 100வது புலி அப்படின்றத உறுதிப்படுத்தி அந்த புலியை தாக்குறாரு. சரிஞ்சு விழுந்த புலிய வேட்டைக்காரர்களிடம் சொல்லி அரண்மனைக்கு கொண்டு வர சொல்லிட்டு வெற்றியோட 100வது புலியை சாகடிச்ச கர்வத்தோட அரண்மனைக்கு போறாரு. ஆனா உண்மை என்னன்னா அந்த புலி இன்னும் சாகல. பல நாட்களா சாப்பிடாததாலையும் வயதானதாலையும் மகாராஜா தாக்கும் போது ஏற்பட்ட மயக்கத்துல தான் அந்த புலி சரிஞ்சு விழுந்தது. அதை பார்த்த வேட்டைக்காரர்கள் இத மகாராஜா கிட்ட சொல்லாமலே புலிய கொன்று அரண்மனைக்கு ஊர்வலமா எடுத்துட்டு போறாங்க. 100 புலிய கொன்றதால ஜங் ஜங் மகாராஜா புலி மகாராஜா அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அந்த சமயத்துல தன் மகனோட பிறந்த நாளையும் மிக பிரம்மாண்டமா கொண்டாட முடிவு பண்றாரு. தன் மகனுக்காக ஏதாவது பரிசு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்ச அந்த நகரத்துல இருக்க எல்லா கடைகளிலும் போய் ஏறி இறங்குறாரு. கடைசியா ஒரு கடையில இருக்க மரத்தால் செய்த புலி பொம்மையை பாக்குறாரு. அந்த புலி பொம்மையை வாங்கி தன் மகன் கையில கொடுத்து மகாராஜாவும் உடன் விளையாடுறாரு. அந்த மர பொம்மையின் வேலைப்பாடு சரியில்லாத அமைப்பினால அதில் உள்ள சில குச்சிகள் மகாராஜா கையில குத்தி காயத்தை ஏற்படுத்துது. மறுநாள் அதை பெருசுபடுத்தாம மகாராஜா தன் வேலையை பார்க்கிறாரு. நாட்கள் செல்ல செல்ல மகாராஜாவின் உடல் முழுதும் அந்த புண்கள் பரவி காப்பாற்றவே முடியாம இறந்தும் போயிட்டாரு. ஆக மகாராஜாவோட உயிர் பறித்தது அந்த 100வது மரப்புலி பொம்மை. இப்படிக்கு இந்த கதையும் முடிஞ்சிருச்சுங்க. உங்களை மாதிரியே தான் நானும் என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு விறுவிறுப்பா இந்த கதையை படித்தேன். கல்கியின் படைப்புல உருவான புலிராஜா என்ற சிறுகதை கிளைமேக்ஸில் ஏதேதோ கட் பண்ணலாம் பண்ணினேன். ஆனால் சாதாரணமாக முடிஞ்சிருச்சு. இது போல் இன்னும் நிறைய காணொளிகளை மிஸ் பண்ணாமல் கேட்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.